வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் விஸ்வகர்மா திட்டத்தை பயன்படுத்தி கைவினை கலைஞர்கள் தொழில் முனைவோர்களாக உருவாக வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ஆறு கோடி பேர் பயனடைவார்கள் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் நிபா வைரஸ் பாதிப்பு இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது கோவை மாவட்ட மலையடிவார கிராமங்களில் சட்டவிரோதமாக மண் எடுக்கும் பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது இனி விரிவான செய்திகள் மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை பயன்படுத்தி கைவினை கலைஞர்கள் தொழில் முனைவோர்களாக உருவாக வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் இந்த திட்டம் ஒராண்டை பூர்த்தி செய்து இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளதை அடுத்து மகாராஷ்டிராவின் வார்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார் பவித்திரமான பூமியிலே நாம் பி எம் விஸ்வகர்மா திட்டத்தினுடைய வெற்றி கொண்டாட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் இன்றைய தினம் மேலும் ஒரு விஷயத்திற்காக சிறப்பு வாய்ந்தது அது என்னவென்றால் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிலே இன்றைய தினத்தன்றுதான் அண்ணல் காந்தியடிகள் தீண்டாமைக்கு எதிராக போராட்டத்தை தொடங்கினார் இந்த வேளையிலே விஸ்வகர்மா திட்டத்தினுடைய ஓராண்டு நிறைவடைவு கொண்டாட்டம் வினோபாஜியுடைய செயல்பாட்டு களம் காந்தியடிகளுடைய கர்ம பூமியான வர்தாவின் பூமி இது சாதனை மற்றும் கருத்தூக்கத்தின் பெரிய சங்கமம் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்ட இந்த திட்டம் வலு சேர்க்கும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார் விஸ்வகர்மா யோஜனா கே ஜரிய இது வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நமது இலக்கிற்கு பெரியதொரு சக்தியை அளிக்கும் விஸ்வகர்மா திட்டத்தின் வாயிலாக நாம் உழைப்பிலிருந்து நல்வளம் என்பதற்கு திறன் வாயிலாக சிறப்பு என்பதற்காக நேற்று நாம் மேற்கொண்ட உறுதிப்பாடு வருதாவிலே அண்ணல் அளிக்கும் உத்வேகம் நம்முடைய உறுதிப்பாடுகளை மெய்யாக்க உதவி புரியும் சாதனமாக இருக்கும் பிரதமராக திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற முதல் நூறு நாட்களில் வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகளை மேற்கொண்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ஆறு கோடி பேர் பயனடைவார்கள் என்றார் இத்திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை கிடைக்கும் என்றும் அவர் கூறினார் சுகாதாரத்துறையின் வளர்ச்சிக்காக கடந்த நூறு நாட்களில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அவர் திருப்பதி விவகாரம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த இது தொடர்பாக அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு ஆந்திர பிரதேச அரசிடம் கோரப்பட்டுள்ளதாக கூறினார் அந்த அறிக்கையை தெரிவித்தார் இதற்கிடையே திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் புகார் குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று மத்திய உணவு அமைச்சர் திரு பிரல்லா ஜோஷி கூறியுள்ளார் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் புகார்கள் உறுதி செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றார் இந்நிலையில் உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பஸ்வானும் இந்த பிரச்சினையில் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றார் தமிழகத்தில் நிபா வைரஸ் பாதிப்பு இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் கூறியுள்ளார் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை சோதனைச் சாவடியில் தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினாா் ஜென்ரலா நிப்பாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் ஐசோலேஷன் வார்டு அப்படின்னு வச்சிருச்சு அந்த ஐசோலேஷன் வார்டுல உங்களால டெஸ்ட் பண்ண முடியும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அட்மிஷன் பண்ண முடியும் தேவைப்பட்ட இருந்தே நம்ம அந்த சாம்பிளை எடுத்துட்டு மற்ற இடத்துக்கு அனுப்பணும் எம்பாக்ஸுக்கு அது இல்லாம கூடுதலா ஒரு நாலு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள்ல இதுக்காக ஒரு பத்து பத்து பெட் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம் இருக்க சுச்சுவேஷன்ல கேஸும் இல்ல சோ பொதுமக்களே என்னன்னா ஜுரம் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா ஐசோலேஷன் பண்ற அளவுக்கு இப்ப கெப்பாசிட்டி இருக்கு ஏன்னா இப்ப இந்த கடந்த ரெண்டு மூணு நாள்

சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மூன்றாவது முறை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் நூறு நாள் சாதனைகள் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள் கோவை மாவட்ட மலையடிவார கிராமங்களில் சட்டவிரோதமாக மண் எடுக்கும் பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான மனுவை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு சதீஷ்குமார் திரு பரத சக்கரவர்த்தி அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது சட்டவிரோதமாக மண் எடுப்பவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் இயந்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது எவ்வித கட்டுப்பாடும் இல்லாமல் செம்மண் எடுக்கப்படுவது காணொலி வாயிலாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனை அனுமதித்தால் மேற்கு தொடர்ச்சி மலையே காணாமல் போய்விடும் என்றும் நிலச்சரிவு அபாயங்கள் ஏற்படும் என்றும் நீதிபதிகள் எச்சரித்தனர் கடல் பகுதிகள் தூய்மையாக பராமரிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை கடலோர காவல்படையின் ஐஜி திரு டானி மைக்கேல் வலியுறுத்தியுள்ளார் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சர்வதேச கடற்கரை தூய்மை தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறினாா் வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு பத்தாவது இருபது தடவை நாங்கள் இந்த மாதிரி கோஸ்டல் கிளீனப் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கோம் அதனால இந்த வாட்டி இன்டர்நேஷ்னல் கோஸ்டல் கிளீனப் டே நாங்கள் வந்து ஒரு பத்து ஏஜென்சிக்கு அனுப்பு பண்ணியிருக்கோம் ஃபுல் சப்போர்ட் கிடைக்குது கவர்மெண்ட் சைடில் இருந்தோம் பப்ளிக் வந்து சேர்ந்து இந்த மாதிரி ஒன்றிணைந்து வேலை செய்தால் நல்ல ஒரு ரீச் அவுட் நிறைய கிடைக்கும் நம்புகிறோம் நாங்கள் கோஸ்டல் அப் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த மாதத்துல நாங்கள் கொண்டு வரோம் இனிமேட் இனிஷியேட்டிவ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கள்கிட்ட கொடுத்தாலும் கச்ச சாகர் அது மாதிரி இருந்ததுன்னா பேசுறேன்னு நாங்க அது மாதிரி இன்ஃபர்மேஷன் பரப்பிட்டேன் அவங்களுக்கு ரீச் அவுட் பண்ணா அவங்கள வந்து சேருவாங்க நான் சில டைம் பப்ளிக் வந்து ஒரு பெரிய கேதரிங்ல வரோம் இப்ப வேளாங்கண்ணி எடுத்து அங்க வந்துட்டு இருக்காங்க திருச்செந்தூர்ல ஒரு கோயில் வந்து அந்த அந்த டைம்ல அவங்களோட சப்போர்ட் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது அந்த டைம்ல வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்ல வருது என்னன்னா கடல் எல்லாருக்கும் சொந்தமானது எந்த விதமான குப்பைகள் எது இருந்தாலும் அதை கரெக்டான இடத்துல போட்டுருந்தா நம்ம நிறைய ப்ரிவென்ட் பண்ணலாம் மாவட்ட செய்திகள் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வீட்டுவசதித்துறை சார்பில் வணிக பயன்பாட்டிற்காக கட்டப்பட்டுள்ள புதிய கடைகளை மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் இன்று திறந்து வைத்தார் கன்னியாகுமரி மாவட்டம் தடிக்காரன்கோணம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று தொடங்கி வைத்தார் திண்டுக்கல் மாவட்டம் மருதாநதி நீர்த்தேக்கத்திலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரை மாநில அமைச்சர் திரு ஐ பெரியசாமி இன்று திறந்துவிட்டார் அரியலூர் மாவட்டத்தில் ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த சிறுதானிய உணவு அரங்கை ஆட்சியர் திரு ரத்னசாமி பார்வையிட்டார் காஞ்சிபுரம் காமாட்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு விற்பனையை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார் விளையாட்டுச் செய்திகள் பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தோரு ரன் எடுத்துள்ளது சுப்மன் கில் முப்பத்து மூன்று ரன்னுடனும் ரிஷப் பன் பனிரண்டு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர் முன்னதாக பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் நூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது அதிகபட்சமாக ஷாஹிப் அல் அசன் முப்பத்தி இரண்டு ரன் எடுத்தார் எஞ்சியவர்கள் சொற்ப ரன்னுக்கு ஆட்டமிழந்தனர் பும்ரா அபாரமாக பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார் ஜடேஜா சிராஜ் மற்றும் ஆகாஷ் தீப் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர் காமன்வெல்த் தூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இருபத்து மூன்று தங்கம் பனிரண்டு வெள்ளி இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது பிஜையில் நடைபெற்ற இப்போட்டியில் பார் சௌத்ரி இளையோர் பிரிவிலும் ஜூனியர் பிரிவிலும் தங்கப்பதக்கங்களை வென்றார் ஓவியா இளையோர் பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் ஜூனியர் பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றார் உலகக்கோப்பை செக்வண்டோ போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது ஆடவர் ஐம்பத்தெட்டு கிலோ பாரா பிரிவில் சிங் வெள்ளிப் பதக்கத்தையும் மகளிர் நாற்பத்தாறு கிலோ எடைப்பிரிவில் சோனியா பரத்வாஜ் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் விஸ்வகர்மா திட்டத்தை பயன்படுத்தி கைவினை கலைஞர்கள் தொழில் முனைவோர்களாக உருவாக வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ஆறு கோடி பேர் பயனடைவார்கள் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் நிபா வைரஸ் பாதிப்பு இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது கோவை மாவட்ட மலையடிவார கிராமங்களில் சட்டவிரோதமாக மண் எடுக்கும் பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது செய்தியறிக்கை நிறைவடைகிறது